அரசியல் கொள்கை நிலைப்பாடுகளை தாண்டி ஒரு உறவுன்னு ஒன்று இருக்குல்ல, அது இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அழகிரியை நான் அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். அவர் என்னை போட வாடான்னு செல்லமாக தான் கூப்பிடுவாங்க. தயாளம்மாவை அம்மான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியுது என்னென்ன இப்போ கொள்கை நிலைப்பாடுகள், அரசியல் நிலைப்பாடு, பாதை பயணம்லாம் வெவ்வேறாக இருந்தாலும் பாசம்ங்கிறது ஒன்று தானே. அந்த அடிப்படையில் தான் நான் ஒரு தடவை இந்த நீண்ட நேரம் வெயிலில் பசியோடு நின்னபோது மயங்கி விழுந்துட்டேன். அப்போ எனக்கு உடனே அழைச்சி உடம்ப கவனமாக பார்த்துக்கிறது இல்லையா, எப்படியா இருக்கிறதுன்னு அன்பாக விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்பா,
சிஎம் சார் ஃபோன் பண்ணாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் அப்பா இறந்து போனதுக்கு எடுத்து பேசி, நான் நீங்கள் ஆறுதலாக இருங்க, நான் அமைச்சர் பெரியகருப்பன் அனுப்புகிறேன் வந்து எனக்கு ஆறுதலாக நின்னாங்க. அதெல்லாம் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட மனித மாண்பும் பண்பும். அந்த அடிப்படையில் இப்போ அந்த வீட்டு இழப்புங்கிறது நம்ம வீட்டு இழப்பு. அதுக்கு வந்து அந்த துயரத்தை நான் உங்களோட அருகில் இருந்து பகிர்ந்து கொண்டு.